ஆதியே துணை. மரளி கைதீண்டா சாலை ஆண்டவர்கள் மெய்மதம் மெய்மன ஞானம். பண்டை நான்மறை கூவி கூவியே பாடுமே முப்பாலையே, பாதையப்பால் நீ ஏகுதற்கு இங்கே பான்மறை வில்ல வல்லையே. எல்லோருக்கும் நமஸ்காரம். இவ்விரிபுவன வேதமாமறைகளின் அதிகாரண செழுங்கலை கருவூலத்து ஆண்டவர்கள் திருவாயுரை விரிப்பு. இந்த மெய்ப்பாதை வேறு. வேதம் ஆசான் திருமேனி. வேதம் ஆசான் திருமேனி. வேதத்தை ஓதினாலே புண்ணியம். வேதங்கள் பூராவும் தித்திக்கின்றன. வேத ஏட்டில் எழுதியுள்ளதை படிப்பதன் பயன் இறைவனை காண்பதுதான். வேதகலைவாணி உன் நாவில் இருக்கும்படி உன் நாவை நீட்டி அகட்டி வேதனாவாக வளர்க்க வேண்டும் என்பதுவே இறைவனின் எண்ணம். வாடாத கண்ணி வயது பத்தான ஏடான கலைமகள். கலைமகள் வாசம் செய்யும் நாவினை உடையவர்களே மறைமொழி மாந்தர். அவர்களே என் ஆசான். ஓதுமதி வேதகலைவாணி எந்தன் உளம் குளிர நாவில் நின்று முழங்கும் காப்பே. அமுதனாவில் நின்று கலைமகள் பேசுவது முதல் நூல். அது ஆதியனாகிய முதல்வர் பேசுவது. தலைவன் தன்னை அறிந்தவனே குலத்தோன் என்று திருவேதம் உமக்கு உரைக்கச் சொன்னது எம்மை என்ற நமது தெய்வமோர்களின் உத்தரவின்படி நமது தெய்வமோர்கள் திருவேதமாக, திருமறையாக, நூலாக, கிரந்தமாக, ஆகமமாக, ஏடாக, சுருதியாக, வேதாந்தமாக, அந்த திருமறையின் வாசகமாக, வேத வாசகமாக, வேதம் ஆசான் திருமேனியாக அந்த தெய்வ திருமேனியில், நம் குல தெய்வ சைவ திருமேனி சுருதியாக, அந்த சைவ திருமேனியாகிய அந்த சுருதியாக அந்த பெருமான், அந்த பிரான் திருமறை குருபெருமான் நமக்கு அந்த பரிசுத்த ஆவியாக விளங்கும் அன்பர்களுக்கு எல்லாம் உளம் புகும் தெய்வமாய் அவர்கள் விளங்கி கொண்டு அந்த மெஞ்ஞான செல்வங்களை அந்த நித்திய உலகத்திலிருந்து நமக்கு எடுத்து என்றென்றும் அந்த வேதத்திற்கு வருகின்ற மக்களுக்கு உடனே நமக்கு வழங்கி வருகின்றார்கள். அப்போ அந்த தெய்வ திருமேனியிலிருந்து என்றும் அழியாத வேத வாசகத்தின் சிறப்புகளை நம்முடைய நான்கு வேதங்களிலிருந்தும் ஒவ்வொன்றாக படித்து தரிசனை செய்து வருகிறோம். அப்போ அந்த என்றும் அழியாதது, அப்போது அதுதான் என்றும் மாறாதது, அது என்றும் வாடாதது. அப்போ நமக்கு திருவருட்குறள் 14வது திருவாக்கியத்தில் நமக்கு அருள்வர்ஷிப்பு வர்றப்ப இந்த உடலானது அழியும், ஆனால் நித்திய பொருளான உயிர் அழிவதில்லை என்று ஒரே வரியில் நேராக எடுத்து வழங்கிட்டாங்க. அழியக்கூடியது எது, அழியாதது எது? அப்போ அழியக்கூடியது இந்த மாமிச தேகம், இது அழிய போகும். அழியாதது அந்த உயிராகிய அந்த வேத வாசகம். அப்போ அந்த என்றும் அழியாதது அந்த வேத வாசகமாக இப்படி நமக்கு அது அழியாத, அதாவது இந்த உலகத்தில் உனக்கு சிரசு எப்படியோ அப்படி போலவும் இன்னும் அதற்கும் மேலுமாக இருக்கும் இது என் மௌனதாரை அழியாது நிச்சயம் என்று முதல் சிறப்புல நம்ம படித்து தரிசனம் செய்திருக்கிறோம் அல்லவா? ஆகவே அந்த அழியாதது அந்த திருவேதமாக விளங்கி கொண்டிருக்கிறது, அந்த வேத வாசகமாக திருமறையின் வாசகமாக விளங்கி கொண்டிருக்கிறது. அப்போ அதனுடைய பரிணாம வளர்ச்சியினை ஒவ்வொரு பகுதியிலிருந்தும் நம்ம படித்து தரிசனை செய்து வருகிறோம். அப்போது இன்றைக்கு திருமெஞ்ஞான குரல்லேருந்து ஒரு திருவாக்கியத்தை நான் எடுத்துக்கொண்டேன். இங்கே நமக்கு இந்த திருமெஞ்ஞான குரல் 49வது திருவாக்கியத்தின் ஒரு பகுதி, பெரிய திருவாக்கியம் 49, அதில் ஒரு பகுதி. அதில் நமக்கு என்றும் அழியாத அந்த வேத வாசகம் என்ன ஒரு புதிய நாமம் பெற்று விளங்கி கொண்டிருக்கின்றது என்பதை இங்கே அற்புதமாக நமக்கு எடுத்து அருளர்ஷிப்பாக நமது தெய்வம் அவர்கள் வழங்கியிருக்காங்க. அதை படித்து தரிசனை செய்யலாம். பிரம்மோதய மெய்வழிச்சாலை ஆண்டவர்கள் திருவாக்கியம், சாதிகளின் கர்த்தாவே. திருமெஞ்ஞான குரல் 49வது திருவாக்கியம், பக்கம் எண் 250. திருவாக்கியம் எண் 49, பக்கம் எண் 250. கீழே பாதாளம் தொட்டு அந்த பகுதியில் வருது. கீழே பாதாளம் தொட்டு மேலே விண்முகடு வரை ஆராய்ந்து பழகியவர்களாகிய பிரம்மனிஷ்டர்களுக்கு ஜீவன் உறைவிடம் உலாவிடம் எல்லாம் தெரியும். பிரம்மனிஷ்டர் விஞ்ஞான மகத்துக்கள் அவங்களுடைய செயலை இங்கே எடுத்து கொடுக்குறாங்க. அப்போ ஜீவன் உறைவிடம் உலாவிடம் அது நிறை நிறை காப்பாய் எமக்கு எடுத்து அளிப்போர் நீடு நீடூழி நின்று உலவுகின்ற அந்த இங்கு உலாவு உண்மை.
திருவாக்கியங்களில் திருவருட்குரலில் பேசி வர்றப்ப என்ன திருவீதி உலா வருகுது. அப்போ சாமி திருவீதி உலா வருகிறதுல என்ன வருதுன்னா, இங்கு உலாவு உண்மையை உன் மனம் வஞ்சகமின்றி கொள்ளும்போது செவிக்கு உணவு ஏறுகிறது. அதுதான் அது உறைவிடமாக இருக்கிறது. அது உலாவிடம், அது எல்லாம் தெரியும். அதிலேயே வச்சிருக்காங்க பதில். அந்த உறைவிடம் உலாவிடம் எல்லாம் தெரியும் என்ற அந்த 4 வாசகங்களுக்குள்ளே அதனுடைய எழில் சிந்தும் விடையினை வைத்துத்தான் நமது தெய்வமர்கள் பேசியிருக்காங்க. ஆனால் இது விளங்கணுமே. எப்போ விளங்கணும்னா, இவ்வாறு தூளத்தை உதறி இழந்து கைவிட்டால் இது விளங்கும். எல்லா அங்கங்களும் தோய படிக்கும்போது இது விளங்கும். இப்போ ஏன் விளங்கலை அப்படின்னா, இந்த 2 விதமான செயல்களும் நம்மக்கிட்ட இல்லைன்னு பார்த்தோம். அப்போ அந்த எல்லாம், அப்போ எல்லா வலதும் எல்லாம் காலமும் எல்லா நிலையும் உனதே கற்பகா என்றெல்லாம் இதற்கு அந்த எல்லாம், அது எல்லாமாய் அல்லதுமாய் இருந்ததனை இருந்தபடி இருந்து காட்டி கல்லாலின் புடையமர்ந்து நான்மறை ஆரங்க முதல் கற்ற கேள்வி வல்லார்கள் நால்வருக்கும் வாக்கிறந்த பூரணமாய் மறை கப்பலாய் எல்லாமாய் அல்லதுமாய். மறைக்கு அப்பாலாய்ன்னு படிப்போம், அது மறை கப்பலாய் எல்லாமாய் அல்லதுமாய் இருந்ததனை இருந்தபடி இருந்ததனை இருந்தபடி இருந்து காட்டி சொல்லாமல் சொன்னவரை நினையாமல் நினைந்து, நினையாமல் நீ நைந்து, நினையாமல் நினைந்து பவத்தொடக்கை வெல்வாம் என்று நமக்கு திருவாக்கியத்தில் இந்த பாடல்கள்லாம் பெரியோர்களினுடைய பாடல்லாம் கொடுக்குறாங்க. அப்போ எல்லா வலதும் எல்லா மேனிலையும் எல்லா கல்வியும் எல்லா காலமும் உனதே உற்பன கற்பகா, நீ விட்டபடியே நான் காண்பதல்லால் நான் ஒன்றும் நினையேன் நாதா அந்த நாதா என்றெல்லாம் நமக்கு ஆதி மான்மியத்தில் பேசி வர்றாங்க. அப்போ அந்த எல்லாம் மறை கப்பலாய் எல்லாமாய், அதுதாங்க எல்லாம். அப்போ அந்த எல்லாம், அது எல்லாம், அது என்ன எல்லாம், அது என்ன எல்லாமே அதுதான். அது என்னன்னா அது திருமறையாக விளங்கி கொண்டிருக்கிறது. அப்போ இதெல்லாம் நம்ம ஏற்கனவே வேதத்தின் சிறப்பில் இந்த பாடல்கள்லாம் படித்து தரிசனம் செய்திருக்கிறோம் அல்லவா? ஆக இப்படி ஒவ்வொரு வாசகங்கள்லையும் அந்த வேதத்தை முன்னிறுத்தி நான் வேதமாக விளங்கி கொண்டிருக்கிறேன் என்பதை நமது தெய்வம் அவர்கள் இப்படி பசுமரத்து ஆணியன அறைந்திருக்கும் அசையா நெறி திருவசனம் நான் அந்த அசையா நெறி திருவசனமாக அந்த நான் விளங்கி கொண்டிருக்கின்றேன் என்பதை இப்படி நிரூபணை செய்து கொண்டே இருக்கின்றார்கள். அப்போ அந்த ஜீவன் உறைவிடம் உலாவிடம் எல்லாம் தெரியும். இப்போ நமக்கும் அந்த வேதத்தின் தயவால் நமக்கு தெரிஞ்சு இருக்கிறோம் அல்லவா, அந்த வேத வாசகத்தின் தயவால். அப்போ ஜீவன் உறைவிடம் உலாவிடம் எல்லாம் தெரியும். மேலும் அவர்கள் பொய் மெய் இரண்டையும் பிரித்தறிந்து இந்த பொய் தேகத்தை விட்டுவிட்டு, பாருங்க, இவ்வாறு அந்த தூளத்தை, இவ்வாறு தூளத்தை உதறி இழந்து கைவிடணும் என்பதை அந்த ஆதிமான்மியத்தில் வருகின்ற 99வது பக்கத்தில் வருகின்ற அந்த வரியானது இங்கே திருமெஞ்ஞான குரலில் 250வது பக்கத்துலையும் அந்த வாசகத்தை கொடுக்குறாங்க. அப்போ அந்த பொய் தேகத்தை விட்டு விட்டு, நம்முடைய அந்த பொய் தேகத்தை விடணுமே, அப்போ பொய்யான உடலை மெய் என்னும் வேஷ புலையர்கள் அறியாத பூத சஞ்சீவி. அப்போ இந்த பொய் தேகத்தை விட்டு விட்டு நேராக தானே சொல்லி வர்றாங்க. அப்போ மேலும் அவர்கள் பொய்மை இரண்டையும் பிரித்தறிந்து இந்த பொய் தேகத்தை விட்டுவிட்டு மெய்தேகத்தில் நுழைந்து, பாருங்க, மெய்யாகிய தேகம். அப்போ அந்த சாகாக்கலை என்னும் பிரம்ம வித்தையை மக்கள் உள்ளங்களில் ஊனி பதிப்பிக்க எழுந்த இந்த மெய் கிரந்தமானது, அதுதாங்க மெய் தேகம். அந்த மெய் தேகம், அது வேதம் என்பது தேகம். இதே 49வது திருவாக்கியத்தில் வருது அல்லவா? இப்போ மெய் தேகம் எப்படி இருக்கிறது என்றால் அது கிரந்தமாக விளங்கி கொண்டிருக்கிறது, அது திருவேதமாக விளங்கி கொண்டிருக்கிறது. அப்போ மெய்ப்பொய்யும் பிரித்து காட்டும் வேதமே தூளமாகும். அமுதகலை ஞானபோதம். ஆகமமாகிய தேகம் அதோவென தெய்வத்தேடுகூடகம். இப்போ இதெல்லாம் நம்ம ஏற்கனவே பரிசுத்த தேகம், பரிசுத்த உடல், பரிசுத்த தூளத்தில் படித்து தரிசனம் செய்திருக்கிறோம் அல்லவா? அப்போது அந்த மெய்தேகத்தில் நுழைந்து கொண்டவர்கள் ஆதலால் அவர்கள் பிறரையும் அவ்வாறு ஆக்குகின்றார்கள். அப்போ இன்றைக்கு அந்த மெஞ்ஞான மகத்துக்கள் தங்களுடைய திருமறையின் வாசகமாக நின்று அந்த வேத வாசகத்தை படித்து அதை உட்கொள்ளுகின்ற, அதை செவி உணவாக உட்கொள்ளும் உலக மக்கள் அனைவருக்கும் அந்த மெய்தேகத்தில் அவங்கள ஆக்கி வைக்கிறாங்க அல்லவா? இது நிரூபணை அல்லவா? அப்போ அந்த பொய் தேகத்தை விட்டுவிட்டு, அப்போ அந்த பொய் தேகத்தை விட்டுவிட்டு மெய்தூளத்தில் நுழைந்து கொண்டவர்கள் ஆதலால் அவர்கள் பிறரையும் அவ்வாறு ஆக்குகின்றார்கள் என்பதை நமக்கு இங்கே அற்புதமாக வழங்கி இருக்காங்க.
இந்த காரண காரிய லட்சிய லட்சணத்தோடு விளங்குகின்ற, இந்த காரணகாரிய லட்சிய லட்சணத்தோடு விளங்குகின்ற பிரம்ம குலாதீபரே ஜீவபதி அரசர். அப்போ அந்த பிரம்ம குலாதீபரே ஜீவபதி அரசர். அப்போ அந்த பிரம்ம குலாதீபர் எப்படி இருக்காங்க அப்படின்னா, வேடிக்கை கண்களுக்கு எட்டப்படாத வேத குலாதீத விகிர்த துருவம். அப்போ அந்த குலாதீதம் எப்படி என்றால் அது எப்படி இருக்குன்னா, அந்த பிரம்ம குலாதீபம் அது வேத குலாதீதம். இது சன்னதம் பெருப்பருவம். இங்கே நமக்கு திருவருட்குறள் 77வது திருவாக்கியத்தில் இன்னும் நம் எல்லா பாவங்களையும் எல்லா கவலைகளையும் எல்லா துயரங்களையும் சர்வசங்காரம் பண்ணக்கூடிய வேத குலாதீத எல்லைக்கு வழிகூடி நடப்பது. அப்போ இங்கே வேத குலாதீதம் நமக்கு இதை மீண்டும் இங்கே திருவாக்கியத்திலையும் எடுத்து கொடுக்குறாங்க அல்லவா? அப்போ இதெல்லாம் நம்ம ஏற்கனவே வேதத்தின் சிறப்புகளில் படித்து தரிசனம் செய்திருக்கிறோம் அல்லவா? அப்போ அந்த பிரம்ம குலாதீபரே ஜீவபதி அரசர் அவர்களே தங்கள் கைமையாக பெற்றுள்ள, அவர்களே தங்கள் கைமையாக பெற்றுள்ள ஞானத்தால் உங்கள் அழிந்து போகிற நாமங்களை, அழிந்து போய்க் கொண்டிருக்கின்ற நாமங்களை இந்நில உலகத்தில் அழியாது எந்நாளும் நின்று நிலவும்படி செய்யும் வல்லமை படைத்துள்ள இரட்சகர் ஆவார் என்று அந்த இரட்சகர் என்பதையும் நமக்கு இங்கே எடுத்து கொடுக்குறாங்க. அப்போ இங்கே நல்லா கவனிக்கணும். உங்களுக்கு அதாவது இங்கே வந்து என்ன பேசி வர்றாங்கன்னா, அந்த பெற்றுள்ள அந்த பிரம்ம குலாதீபரே, அந்த பிரம்ம குலாதீப ஜீவபதி அரசர் அவர்களே தங்கள் கைமையாக பெற்றுள்ள அந்த ஞானத்தால், கைமையாக பெற்றுள்ள அந்த நாமத்தால், ஞானத்தால் உங்கள் அழிந்து போகிற நாமங்களை, அழிந்து போய்க் கொண்டிருக்கின்ற நாமங்களை இந்நில உலகத்தில் அழியாது எந்நாளும் நின்று நிலவும்படி செய்யும் வல்லமை படைத்துள்ள இரட்சகர் ஆவார் என்று பேசி வர்றாங்க. அப்ப வேத சிகரங்களாகிய மூலமந்திரங்கள் அனைத்தும் பிழையுண்டு மங்கி போய் அலட்சியம் செய்யப்பெற்று ஜாதி மதங்களின் நீதிநெறி வரன்முறை கோடிகள் அனைத்தும் அழுக்குற்று உருக்குலைந்து மாறி வேறுபட்டு இருக்கக்கூடிய இந்த நில உலகத்தில் நமது தெய்வம் அவர்கள் அந்த தூள திருமேனி தாங்கி வந்து அவதாரம் செய்து அந்த உயிரற்று இருந்த அந்த வேத வாசகங்களுக்கு உயிர் கொடுத்து அதை மெய்ப்பிக்க செய்கிறாங்க. அதை தான் இங்கே பேசி வர்றாங்க. அப்போ தன்னாமம், அந்த நாமம் அது தன்னாக இருக்கிறது. சர்வநாமங்களுக்கு இருப்பிடமாய் தனக்கொரு நாமமும் இலதாய் விளங்கும் அது என்றதன் இஷ்டத்தில் கலப்பது அதிர்ஷ்டம். இப்போ இந்த நாமங்களை பற்றி இப்படியெல்லாம் வேதமாமறைகளில் பேசி வர்றாங்க அல்லவா? அப்போ அந்த நாமங்கள் உயிரற்று போய் இருக்கிறதற்கு வேதத்திற்கு உயிர் கொடுக்கிற இவர்கள் அந்த நாமத்திற்கு உயிர் கொடுக்கத்தான் அவர்கள் தூளத்திருமேனியாக அவதாரம் தாங்கி இன்றைக்கு அந்த வேதமாகிய அவதாரத்தில் அவர்கள் என்றென்றைக்கும் அவங்க தான் உயிர் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. உயிர் கொடுப்பது யாரு? அந்த வேத வாசகமாக நின்று அதுக்கு நம்ம தொனி கொடுத்துட்டதும் அந்த உயிர் வந்துடுது அல்லவா? ஆக இப்படி நமக்கு அதை நம்ம துணைக்கருவியாக, நம்ம ஒவ்வொருவரும் துணைக்கருவியாகத்தான் இருக்கிறோம். முதல் வந்து அவர்கள்தான் அல்லவா? ஆக இப்படி நமக்கு அதை எடுத்து வச்சிருக்காங்க. அப்ப அழிந்து போகிற நாமங்கள், அழிந்து போய் கொண்டிருக்கின்ற அந்த நாமங்களை, அழிந்து போய் கொண்டிருக்கின்ற அந்த நாமங்களை என்னாலும் இந்த நில உலகத்தில் அழியாது என்னாலும் நின்று நிலவும்படி செய்யும் வல்லமை படைத்த ரட்சகர். அப்ப பாருங்க, அந்த வல்லமை, அந்த வல்லபம். அப்ப எப்பேற்பட்ட வல்லபமுடைய தூள சக்தியை கொண்டும் யாவராலும் செய்ய முடியாத இந்த தனி மெய்க்குல உதய அருங்காரண பெரிய செயலை தங்களின் தெய்வீக சக்தி. அப்ப அந்த தெய்வீக சக்தி தான் அந்த வல்லமை. அந்த வல்லமையின் வசம்படிந்த வாசத்தாலே நீக்கரிய மும்மலங்கள் பொடியும். அப்ப வல்லபம், அந்த வல்லபத்தினை அந்த வேத வாசகமாக, அந்த தெய்வீக சக்தியாக அவங்க அந்த வேங்கையின் மீது ஏறி வரும் வேத சக்தியாக அந்த திருவாசகங்களை நமக்கு எடுத்து கொண்டு வருகின்ற அந்த ரட்சகர் அவங்க அல்லவா அது ரட்சிக்குது. அப்ப உன் ரட்சிப்புக்குரிய அந்த தேவரகசிய செயலே இங்கு வாக்கியமாக இறக்க பெற்றிருக்கிறது. அப்ப அந்த அதுதான் ரட்சகம். அதுதானே ரட்சகராக எப்படி இருக்காங்கன்னா அந்த திருவாக்கியமாக விளங்கி கொண்டிருக்கின்றார்கள் என்பதை நமக்கு திருவருட்குரல் 113வது திருவாக்கியத்தில் பேசி வர்றாங்க அல்லவா? அப்போ அந்த வல்லமை படைத்த ரட்சகர் ஆவார். ஆகவே அவ்விளைவேறு நிறைவு தவப்பலன் பெற்றுள்ள அவர்களின் திருநாமத்தை சொல்லுவதே முத்தி. அப்போ இந்த முத்தி என்ன என்பதை சொல்லிட்டாங்க. அவர்களுடைய அந்த திருநாமத்தை சொல்லுவதே முத்தி, அவர்களின் திருநாமத்தை சொல்லுவதே முத்தி. அவர்கள் கையகத்தில்தான் சர்வமும் அடக்கம். அப்போ எது முத்தி என்றால் அவர்களுடைய திருநாமத்தை சொல்லுவதே முத்தி. அப்ப அவர்களுடைய திருநாமம், அவர்கள் வெளியாக்கிய ஒவ்வொரு வாசகங்களும் அவர்களுடைய திருநாமமாக அது இருக்கு. அப்போ அவர்களுடைய திருநாமம் என்பது அவர்களுடைய அந்த பெயர் மட்டுமல்ல, அவர்கள் விண்டு வெளியாக்கிய ஒவ்வொரு வேத வாசகங்களும் அவர்கள் வெளியாக்கியது தான் நமக்கு அந்த வேத வாசகமாக திருமறையாக இறக்கி வச்சிருக்காங்க. அதை சொல்லுவதே முத்தி. இப்படி இதை விளங்கிக்கணும். அப்போ உருப்போடுதல் அல்ல, அவர்களுடைய நாமத்தை சொல்லுவதே முத்தி என்று அவர்களுடைய அந்த பெயராகிய அந்த நாமத்தை மட்டும் உருப்போடுவதே அல்ல. அப்போ தெய்வம் கேட்குறாங்க அல்லவா, உருப்போட்டா மெய் வரும்னு சொல்றியே, எங்க ஒரு ரூபா பொய்ப்பொருள், எங்க ஒரு ரூபா வேணும் ஒரு ரூபா வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா பொய்ப்பொருள் வருமா? எந்த காலத்திலும் வராது. அப்போ மெய்ப்பொருளாக வரும் கேட்குறாங்க அல்லவா? இப்போ இதெல்லாம் ஒளிநாடாவிலையும் திருவாக்கியங்களையும் நமக்கு எடுத்து பேசி வர்றாங்க. அப்போ அவர்களின் அந்த நாமத்தை சொல்லுவதே முத்தி. இப்படியெல்லாம் நமக்கு அதை ஸ்பஷ்டமாக அந்த முத்தியை இப்பவே நமக்கு வழங்கியிருக்காங்க. அப்போ அந்த வாடாத அழியாத எவ்வன தேகத்தின் பொலிவை அழிந்து போகிற இந்த தேகத்தின் மேல் பாய்ச்சி இதையும் அழியா தூளம் ஆக்குகின்ற செயலே பிருத்த யோகம். தேகமுத்தி என்பதும் இதுவே. அப்போ அந்த முத்தி, தேகமுத்தி என்பது அவர்களுடைய நாமத்தை சொல்லுவது. அப்போ அதனால தான் முத்தி பேருரை. அப்போ முத்தி எங்கே இருக்குது? அந்த பேருரையில் இருக்குது. அப்போ உரையாற்றுதல், அதை இந்த வேத வாசகங்களை எடுத்து பேசுவதை முத்தி பேருரை என்ற ஒரு நாமம் சொல்லி நம்ம அழைக்கிறோம் அல்லவா? அப்போ அதை எடுத்து வச்சிருக்காங்க நம்முடைய சபையில். அப்போ அந்த முத்தி எப்படி இருக்கிறது என்றால் அது பேருரையாக இருக்கிறது. அப்போ அந்த உரை கிளம்பவும் உள்ளமும் தித்திக்க, அப்போ அந்த பேருரை அல்லவா முத்தி அளிக்கிறது. இப்படி அதை நமக்கு எடுத்து வைத்திருக்கிறார்கள். அப்போ அவர்கள் கையகத்தில் தான் சர்வமும் அடக்கம். அப்போ இங்க சர்வமும் அடக்கம் என்பது எதை குறிக்கிறது என்றால் சர்வ வேதங்களையும் ஒரே இறைவன் தான் உண்டாக்கியது. அப்போ சர்வம் என்பது நமக்கு எப்படி இருக்குதுன்னா வேதம், அது திருமறை. திருவல்லிக்கேணி பிரசங்கத்தில் கொடுக்குறாங்க அல்லவா, 6வது திருவாக்கியம். அப்போ சதுர்யுகத்திற்கும் சர்வ வேதத்திற்கும், இது சாகாக்கலை கிரந்தம், சதுர்யுகத்திற்கும் சர்வ வேதத்திற்கும் இது ஒரு மகுட முகூர்த்த காலமானதால் இக்கலிக்கடையில் வேதமாகிய இறைவன் இதை உங்கள் காதில் மாட்டி வைத்திருக்கிறார்கள். வசந்த காலம் திருவாக்கியம், திருவருட்பொருள் 293. சர்வ சாதிகளுக்கும் சர்வ மதங்களுக்கும் சர்வ வேதங்களுக்குமாக பாருங்க, அப்ப சர்வம் என்பது அவர்கள் கையகத்தில் தான் சர்வமும் அடக்கம் என்பதை எதை சொல்லி வருகிறார்கள் என்றால், அவர்கள் கையகத்தில் உள்ள அந்த திருமறையை பேசி வருகிறார்கள். இப்போ நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கிறது என்ன அப்படின்னா, இந்த அழிவுலகத்தில் உள்ள சர்வம்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம். சூரியன் இருக்குது, பூமி இருக்குது, 9 கோள்கள் இருக்குது, இன்னும் எவ்வளவோ நட்சத்திரங்கள் இருக்குது. நமக்கு தெரிஞ்ச சர்வம் இதுதான். இதுவா? இது அழிந்து போகிறது தானே. அவர்கள் சொன்னது அழியாதது அல்லவா? இப்படி நான் அந்த சர்வத்தை இப்படி நான் தரிசனை செய்கிறேன். அவர்கள் கையகத்தில் சர்வமும் அடக்கம். அவர்களுடைய அந்த கையகத்தில்தான், அவர்களுடைய அந்த கையகத்தில்தான் சர்வமும் அடக்கம். அது அடங்கி இருக்குது. அந்த வாசகம் இப்ப நம்முடைய நினைவில் அடங்கி இருக்கிறது. இப்படி ஒரு அடக்கத்தை நமக்கு திருவேதத்தில் திருமறையில வச்சிருக்காங்க. இப்போ இந்த ஒரு அடக்கம் இப்பவே நம்ம ஆகிக்கணுமே. அப்போ இந்த அடக்கம் எப்போ? நம்முடைய அழி நினைவாகிய இந்த எண்ணம் அது செத்தால் தானே இந்த அடக்கம் கிடைக்கும். அப்போ அந்த புத்துயிரை நமக்கு இருசெவியும் உயிர்த்துளையாம் திட்டோராது என்று நமக்கு எடுத்து உரைச்சி வச்சிருக்காங்க அல்லவா? ஆக இப்படியெல்லாம் இதெல்லாம் நெடுக பேசக்கூடிய வாசகமாக எடுத்து வச்சிருக்காங்க. ஆகவே அவர்களுடைய அந்த திருநாமத்தை சொல்லுவதே முக்தி. முத்தி அவர்கள் கையகத்தில்தான் சர்வமும் அடக்கம் என்று இந்த பகுதியினை நமக்கு எடுத்து வழங்கியிருக்காங்க. அப்போ இந்த பகுதியில் அந்த என்றும் அழியாத வேத வாசகம், அது என்றும் மாறாது, அது என்றும் மாறாதது, அது என்றும் வாடாதது. அந்த வேத வாசகம் எப்படி இருக்கிறது என்றால், அழியாது என்னாலும் நின்று நிலவும். அது அழியாது என்னாலும், இந்த நில உலகத்தில் அழியாது அது என்னாலும் நின்று நிலவும்படி செய்யும் வல்லமை படைத்த இரட்சகராக அது அழியாததாக அந்த திருநாமம் இருக்கிறது. அப்போ அந்த நாமம் அது சர்வநாமங்களுக்கும் இருப்பிடமாய் பாருங்க, அது சர்வநாமம், அப்போ சர்வ வேதம். அப்போ அந்த நாமம் என்பது வேதமாக விளங்கி கொண்டிருக்கிறது. அது என்னாலும் தங்கும் தலமாகிய நெடுங்கிரணக்கரை என்றெல்லாம் இந்த என்னாலும் அழியாதது அது என்னாலுமாக இருக்கிறது. அப்போ இங்கே அந்த அழியாத என்றும் அழியாத அந்த வேத வாசகம் அது என்னாலும் அழியாதது தான், அது என்னாலுமாக அந்த திருநாளாக அவர்கள் விளங்கி கொண்டிருக்கின்றார்கள். அப்போ அந்த திருநாளில் நமக்கு என்ன விளங்கியிருக்கோம் அப்படின்னா, அது வேத சூரியன் உதித்தெழுந்த நாள். அப்போ அந்த வேத சூரியன் உதித்தெழுந்த நாள் அல்லவா அந்த எந்நாள், அது என்னாலும் அழியாதது. அப்போ அது வேத சூரியனாக இருக்கிறதே.
அது வேத சூரியன் உதித்தெழுந்த நாள், வேதாந்த ரகசியங்களை வெளியாக்கி நின்ற நாள், நம்மிடை ஒரு தேவன் பிறக்கப் போகிறான் என்று தேவர்களெல்லாம் பேசிக்கொண்ட நாளாகும் அது. அது என்னாலுங்க இப்படி இருக்குது பாருங்க அந்த என்னால். அப்போ அன்று வேதங்களெல்லாம் நம்மை பற்றியே பேசின, வேதங்கள்லாம் நம்மை பற்றியே பேசின. இப்போ இதெல்லாம் நம்ம ஏற்கனவே வேதத்தின் சிறப்பாக படித்து தரிசனம் செய்திருக்கிறோம் அல்லவா? ஆக இப்படி என்னாலும் தங்கும் தலமாகிய அந்த ஸ்தலத்தில் அந்த அழியாத வேத வாசகமாக அவர்கள் விளங்கி கொண்டிருக்கின்றார்கள் என்பதை நமக்கு இப்படி வேதம் ஆசான் திருமேனியாக அந்த என்னாலும் அந்த என்னால் அது என்னாலும் அழியாததை அது வேத சூரியன் உதித்தெழுந்த நாளாக நமக்கு அவர்களுடைய அந்த திருநாமமாக, அந்த திருநாமத்தை சொல்லுவதே முக்தி. அந்த நாமத்தை இப்படி எடுத்து சொல்லுவதே அந்த முத்தியினை இப்பவே நமக்கு எடுத்து அதை வழங்கி வச்சிருக்காங்க. இஜீவிய வாழ்விலேயே முயற்சித்து அடைய வேண்டிய பெரும்பயனாக அந்த ஜீவன் முத்தியை நமக்கு இப்பவே அந்த ஞான கல்வியை தொடங்கும் போதே ஜீவன் முத்தன் என்னும் பெயருக்கு உரியவனாக நாம் ஆகின்றோம் என்பதை இப்படி நமக்கு இந்த திருவாக்கியத்தின் மூலம் எடுத்து அவர்கள் அந்த திருநாளாக அந்த அழியாதது என்னாலும் அது முத்தியாக, அது நாமமாக, அவர்களுடைய அந்த நாமத்தை சொல்லுவதே முத்தியாக நமக்கு அந்த நாமம் வேதம் ஆசான் திருமேனியாக என்றும் அழியாத அந்த என்னாலாக அது வேதசூரியன் உதித்தெழுந்த நாளாக அந்த திருநாளை இப்படி நமக்கு வேதம் ஆசான் திருமேனியாக நமக்கு படைத்து வைத்திருக்கிறார்கள் என்பதை இந்த திருவாக்கியத்தின் மூலம் இப்படி நான் அந்த என்றும் அழியாத வேத வாசகத்தின் சிறப்பாக விளங்கி கொண்டேன் என்று கூறி, என்றும் அழியாத, என்றும் மாறாத, என்றும் வாடாத வேத வாசகத்தின் சிறப்புகள் தொடரும். தலைவன் தன்னை அறிந்தவனே குலத்தோன் என்று திருவேதம் உமக்கு உரைக்கச் சொன்னது எம்மை. என்றும் அழியாத வேத வாசகத்தின் சிறப்புகள் தொடரும். எல்லோருக்கும் நமஸ்காரம்.